குழந்தையே, இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் விடியலில் என் குழந்தையை காண்பதற்கு உன் தாயானவள் நான் மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களையும் உன் வராகி அம்மா நான் ஏற்படுத்தப் போகின்றேன். என் பிள்ளையே, அம்மா இதைதான் தினமும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். எதுவும் நடந்தபாடு இல்லையே என்று நினைப்பாயானால் 100இல் 50 பேருக்கு இதை நடந்திருக்குது. அப்படியானால் உனக்கு இன்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் அவர்கள் வேண்டியபடி வாழ்க்கையை மாறிக்கொண்டே இருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொண்டு என் வாக்கினை கேட்கும்போது உன் வாழ்க்கையில் மாற்றத்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய், கண்கூடாக காண்பாய். நீ கேட்கும் வரை உன் வராகி அம்மா இங்கேயே காத்து கொண்டிருப்பேன் என்று சொன்னதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் தங்க பிள்ளையே, தேவையில்லாத விஷயங்களில் உன்னை போட்டு நீ குழப்பிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஒரு விடியலை தொடங்கும் போது குழப்பத்தோடு தொடங்கினால் அந்த விடியல் முடியும் போதும் அப்படியே தான் இருக்கும் என்பதனால் தான் உன் தாயானவள் உனக்கு அந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும், உன் வாழ்க்கையில் நடப்பதை உனக்கு தெரிவித்து விட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் முன்கூட்டியே சில விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லும் போது உனக்குள் இருக்கின்ற குழப்பத்திலிருந்து நீ வந்து விடுவாய் அல்லவா? என் குழந்தை, அளவில்லாத சோதனைகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். இதனால் தான் இனி உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த ஆச்சரியங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது என்பதையும் நீ புரிந்து கொள். விமர்சனங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். விமர்சனங்களை கண்டு ஒரு நாளும் சிதைத்து விடக்கூடாது. உனக்கு சம்பந்தமே இல்லாத விஷயங்களில் எல்லாம் விமர்சனங்களை இங்கே எல்லோரும் வைப்பார்கள். ஏனென்றால் உன்னை சிதைப்பதும் உன் மனதை கெடுப்பதும் தானே அவர்களினுடைய தலையாய எண்ணமாக இருக்கின்றது. என் தங்கமே, அதனால் உன்னை நீயே செதுக்கிக்கொள். அது உன்னுடைய விவேகத்தை அதிகமாக வேகப்படுத்தும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய அறிவை அது அதிகப்படுத்தும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை வேண்டாம் என்று சொல்லி இந்த வாழ்க்கையை முடித்து ஒரு நொடி துணிச்சல் போதும். ஆனால் ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவதற்கு துணிச்சல் எத்தனை வேண்டும் தெரியுமா? ஒவ்வொரு நொடியும் உனக்குள் இருக்கின்ற அந்த துணிச்சலை தான் உன் வராகியானவள் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையை பற்றி நீ நினைக்கும் போது என் பிள்ளை, நீ உன்னுடைய மனது எதை பற்றி சிந்திக்கின்றது என்பதையும் நான் நன்கு அறிந்தேன்.
முடிவுகளை தயங்காமல் எடுக்கின்ற திறன் உனக்குள் இருந்து விட்டதல்லவா? முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகளை தேடும் போது என் பிள்ளை நீ அது எப்போதுமே உனக்காக திறந்து நிற்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, முதலில் நீ உன்னை மனதார நேசிக்க பழகு. நீ உன்னை நேசித்தால் உன்னுடைய மாபெரும் வெற்றியை ஆற்றல்களையும் எல்லாம் வெளிப்படும். என் தங்கமே, நிச்சயமாக ஒரு உறவை சிதைப்பதற்கும் ஆயுதங்கள் எதுவும் தேவை கிடையாது. ஒரே ஒரு பொய் சொன்னால் மட்டுமே போதும். ஏனென்றால் எதை ஏற்றுக்கொண்டாலும் தனக்கு நெருக்கமான உறவு சொல்கின்ற பொய்யினை எந்த உறவுமே ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதை தாங்குகின்ற வலிமையும் இங்கு யாருக்கும் கிடையாது. அதனால் பேசுவதற்கு முன்பாக எதை பேசுகின்றோம் என்பதையும் என்ன பேசுகின்றோம் என்பதையும் யாரிடத்தில் பேசுகின்றோம் என்பதையும் தெளிவாக இருக்க வேண்டும். என் தங்கமே, வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும். வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரதான் செய்யும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்களை மறைந்து போவது போல உனக்குள் தன்னம்பிக்கை என்ற ஒன்று இருந்தால் உன்னுடைய துன்பங்கள் அனைத்துமே மறைந்துவிடும் என்பதையும் நீ புரிந்து கொள். நம்பிக்கை ஒன்றுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கான உனக்கான மிக பெரிய ஆயுதம் என்பதையும் நீ புரிந்து கொள். நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் வானம் அளவிற்கு பறந்து விரிந்திருக்க வேண்டும். அதில் தீப்பொறி அளவிற்கு கூட தீய எண்ணங்களை ஒருபோதும் விதைத்து விடாதே. ஏனென்றால் இங்கு எல்லோரும் நிலைமையும் இல்லாதவர்கள், நிரந்தரம் இல்லாதவர்கள் என்பதனால் என் பிள்ளை நீ என்றும் நீ இதையெல்லாம் புரிந்து கொள்கின்றாயோ அன்று இந்த வாழ்க்கை உனக்கு அழகானதாக மாறிவிட்டது என்பதை உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, அதிர்ஷ்டம் என்பது உன்னிடத்தில் எப்போதுமே அதிக நேரம் இருக்காது. நீண்ட தூரம் சில சிவாரிகள் உன்னோடு வராது. எல்லா போதும் உதவிகள் கிடைத்து விடாது. ஆனால் எல்லாம் இருந்தாலும் என் பிள்ளை நீ இல்லாவிட்டாலும் எப்போதும் உன் வாழ்க்கையில் ஜெயிப்பது உன்னுடைய தன்னம்பிக்கை என்பதை மறந்து விடாதே. உனக்கு மன அழுத்தம் ஏற்படுகின்றது ஏனென்றால் நீ இறந்த காலத்தில் இருக்கின்றாய் என்றுதான் அர்த்தம். ஏன் தெரியுமா? மன அழுத்தம் அதிகரிக்கும் போதே நீ கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் என்ன நடந்து என்பதை பற்றி யோசித்து கொண்டிருக்கின்றாய் என்றுதான் அர்த்தம். நீ அதிகமாக யோசித்து கொண்டிருக்கிறாய் என்றால் உன்னுடைய எதிர்காலத்தில் இருக்கின்றாய் என்றுதான் அர்த்தம். எதிர்காலத்தை எப்படி இருக்குமோ என்னவாக இருக்குமோ என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்றுதான் அர்த்தம். எப்போது நீ மன அமைதியில் இருக்கின்றாயோ உன்னுடைய மனது எந்த நேரத்தில் அமைதியாக இருக்கின்றதோ அப்படியானால் நீ நிகழ்காலத்தில் இருக்கின்றாய் என்றுதான் அர்த்தம். உனக்கு என்ன நடக்கிறது என்பது நன்றாக புரியும். நீ தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்க மாட்டாய். இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், எதை பற்றி மட்டும்தான் நினைத்து கொண்டிருப்பாய். அப்படியானால் என் குழந்தை நீ தெளிவாக இருக்கின்றாய் என்றுதான் அர்த்தம். அதனால் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் பற்றி சிந்திக்காமல் நிகழ்காலத்தில் நீ சரியாக இருக்க வேண்டும். கடலில் கல் எறிவதனால் கடலுக்கு ஒருபோதும் வலிப்பது கிடையாது. அந்த கல்தான் காணாமல் போய்விடும். அதுபோலதான் விமர்சனங்கள் உன்னை நோக்கி வரும்போது அது கடலில் எரிகின்ற கல்லாக இருக்கும். நீ கடலாக மாறிவிட வேண்டும் என்று அந்த கல்லானது உனக்குள் மூழ்கி காணாமல் போக வேண்டும். நீ நல்லபடியாக மேலும் மேலும் வாழ்க்கையில் உயர்ந்து வாழ வேண்டும். எப்போதும் சொந்த காலிலேயே அதிகமாக உயர்ந்து வாழ வேண்டும். நிற்கவும் பழக வேண்டும். மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே அடுத்தவரின் உதவியை நாடி நீ செல்ல வேண்டும். அப்போது கூட அவர்கள் செய்த உதவி முடியாது என்று மறுத்துவிட்டால் அதற்கும் நீ வருத்தப்படக்கூடாது. அதற்கு நீ கோபப்படக்கூடாது. ஏனென்றால் அவர்களின் உதவி இல்லாமலேயே உன்னால் வாழ முடியும் என்று நீ அவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டும். என் தங்கமே, யாருடைய உதவியையும் எதிர்பார்த்து நீ இங்கு பிறக்கவில்லை. என் குழந்தை, உனக்கான உதவியினை நிச்சயமாக உன் தெய்வம் உனக்கு வழிகாட்டி கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு தேவையற்ற எண்ணங்களின் மனிதனினுடைய செயல்களுக்காக நீ உன்னுடைய நேரத்தை அதிகமாக வீணடித்து கொண்டிருக்காதே. உனக்கான நல்ல நேரம் தொலைத்து விடாதே. என் தங்கமே, துரோகம் என்பது மிருகங்களிடத்தில் இருக்கின்றதா என்று கேட்டால் தெரியவில்லை. ஆனால் மனித உருவத்தில் அலைகின்ற பெரும்பாலான மிருகனிடத்தில் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அதனால் துரோகம் எப்போதும் யாரிடத்திலிருந்து வரும் என்று தெரியாது. எல்லோரிடத்திலுமே கவனமாக இருக்க வேண்டும். ஒருவர் உண்மையான அன்பு வைத்திருக்கிறார் என்றால் அந்த உண்மையான அன்பிலிருந்து அத்தனை சுலபமாக என் பிள்ளை நீ விலகிவிட முடியாது. நடிப்பவர்கள் என்றால் மட்டும்தான் அத்தனை சுலபமாக அவர்களால் விலகி செல்ல முடியும். உன்னை விட்டு அத்தனை எளிதாக ஒருவர் விலகுகிறார் என்றால் அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டியது, இது உண்மையல்ல, பொய்மையான உறவு என்று உன்னை விட்டு செல்வார்களை விட எல்லோரும் நல்லது என்று நினைத்து இவர்களால் இனி உனக்கு வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் பிரிந்ததை நினைத்து வருத்தப்படாமல் என் குழந்தை அடுத்ததை நோக்கி நீ நகர்ந்து கொண்டே இரு. யாருக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ தேய்க்காமல் போய்விட்டு விடாதே. நிச்சயமாக உனக்கான இடத்தை யாரும் பிடிப்பதில்லை என்பதை புரிந்து கொண்டு நீ தவறாக நினைத்து விட்டாய் என்பதை முதலில் நினைவில் வைத்துக்கொள். உனக்காக இடத்தை தவற விட்டு அதை வேறு யாருக்காகவும் கொடுக்காமல் உனக்கானதை பெறுவதற்கான முயற்சிகள் எல்லாவற்றையும் நீ தெளிவாக செய்து கொண்டே இருப்பாய். ஆனால் நிச்சயமாக உன் வராகி அம்மா உனக்கு உறுதுணையாக என்றென்று நிற்பேன் என்பதை புரிந்து கொள்வாய். என்னுடைய அன்பினை பெற்ற குழந்தைகள் எல்லோருக்கும் இன்றைய நாள் நல்ல நாளாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.